தற்போது ஒரு அண்மை செய்தி. திண்டுக்கல் மாவட்டம் பழனி மலைக்கோவிலில் பக்தர் உயிரிழந்துள்ளதை அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கின்றோம். சாமி தரிசனத்திற்காக வரிசையில் காத்திருந்த போது செல்வமணி என்ற பக்தர் மூச்சு திணறல் ஏற்பட்டு மயங்கி விழுந்துள்ளார். மருத்துவமனைக்கு கொண்டு செல்லும் வழியிலே அவர் உயிரிழந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தற்போது நாம் அதனை அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கின்றோம். திருச்செந்தூரில் பக்தர் ஒருவர் உயிரிழந்த நிலையில் தற்பொழுது பழனியிலும் வரிசையில் நின்றிருந்த பக்தர் மூச்சுத்திணறல் காரணமாக உயிரிழந்துள்ளதை நாம் அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கின்றோம். கூடுதல் விவரம் செய்த கார்த்திகேயன் வழங்க கேட்கலாம். கார்த்திகேயன், பழனி மலைக்கோவிலில் உயிரிழந்த பக்தர் எந்த ஊரை சேர்ந்தவர்? கூடுதல் விவரங்களை பதிவு செய்யலாம்.
வணக்கம் ராம்குமார். நாமக்கல் மாவட்டம் மோகனூர் இருந்து 11 பேர் கொண்ட ஐயப்ப பக்தர்கள் சபரிமலை மாலை அணிந்து சென்று சாமி தரிசனம் செய்துவிட்டு இன்று பழனி தண்டாயுதபாணி சுவாமி கோயிலில் சாமி தரிசனம் செய்ய படி வழியாக சென்றபொழுது செல்வமணி வயது 47 என்பவர் சாமி தரிசனம் செய்ய வரிசையில் நின்று கொண்டிருந்த பொழுது திடீரென மூச்சு திணறல் மற்றும் நெஞ்சு வலி ஏற்பட்டு வலியா துடித்துள்ளார். இதனையடுத்து கோயில் ஊழியர்கள் மற்றும் உடன் வந்த பக்தர்கள் உதவியுடன் மலைக்கோயிலில் இருந்து திருக்கோயில் ஆம்புலன்ஸ் மூலம் பழனி அரசு மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். அங்கு மருத்துவர்கள் செல்வமணியை சிகிச்சைக்காக சேர்க்கப்பட்ட நிலையில் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். இதனால் உடன் வந்தவர்கள் அதிர்ச்சி அடைந்தனர். இது குறித்து அடிவாரம் போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். சபரிமலை பாத யாத்திரையாக சென்றுவிட்டு பழனி கோயிலுக்கு சாமி தரிசனம் செய்ய வந்த போது பக்தர் ஒருவர் நெஞ்சு வலியாக உயிரிழந்த சம்பவம் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. இதனால் உடன் வந்த பக்தர்கள் அதிர்ச்சி அடைந்தனர். இது குறித்து அடிவாரம் போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். சபரிமலை யாத்திரை சென்றுவிட்டு பழனி கோயிலுக்கு சாமி தரிசனம் செய்ய வந்த போது பக்தர் ஒருவர் நெஞ்சு வலியால் உயிரிழந்த சம்பவம் மற்றும் கடந்த சில நாட்களாக திருச்செந்தூர் கோயில், ராமேஸ்வரம், தஞ்சாவூர் உள்ளிட்ட திருக்கோயிலிருந்து பக்தர்கள் உயிரிழந்து வரும் சம்பவம் சோகத்தை ஏற்படுத்தி வருகிறது. ராம்குமார்.
கார்த்திகேயன், தகவலுக்கு நன்றி.